தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நடராஜ பத்து. மண்ணாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலமிரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்கும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. எண்ணறிய ஜீவகோடிகளின்ற அப்பனே என் குறைகளார்க்கு உரைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோனாட வானுலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட, குண்டலமிரண்டாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடிந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட, நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனை பாட என்னை நாடி இது வேளை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காற்றென்ற மூவாசை மாறுதச் சூழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம், உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதைக் கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனே.
தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களெனும் தாபம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனையு வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பது நழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணந்தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல ஜாலமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல. அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலி பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்கவே அளவு புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேனென்று ஆயிரஞ் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டா? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டா? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்திமுகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடமிருக்குதே உனையென்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதல் வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழுமே நளித்தாய் சொல்லும் இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழிகளை மோகனையில்லாமலே பாடினும் மூர்க்கனேன் முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுக்காமியே ஆகினும் பழியெனக் கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ. பாரறிய மனைவிக்கு பாதியுடலும் தந்த நீ பாலகனை காக்கொணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தைகளினை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்றுக்கு அழுவனோ. முன்பிறப்பென்ன வினை செய்தெனென்றழுவனோ என் மூட அறிவு கழுவனோ. முன்னிலென் வினை வந்து மூழுமென்றழுவனோ முத்தி வருமென்று உணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்னவென்றழுவனோ. தையலார் கழுவனோ மெய்வளர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ. இன்னமென்ன பிறவி வருமவென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயாமுன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டேனோ. கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருளில்லை என்றேனோ. தானென்று கருவித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தேனோ வானவரை பழித்திட்டேனோ. வடவு போல பிறரை சேர்க்காதடித்தேனோ வந்த பின் என் செய்தேனோ.
ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருளுவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயாரிருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி. தனமலை குவித்தென்ன கனபயரெடுத்தென்ன தாரணியை ஆண்டு மென்ன. சேயர்களிருந்தென்ன குருவாகிருந்தென்ன சீடர்களிருந்துமென்ன. சித்து பல காற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம். ஓயாது மூழ்கினும் என்ன பலன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ. இதுவெல்லாம் தந்தை உறவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனமிருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதும். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனங்கல்லோ இரும்போ பெரும் பாறையோ. இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கு அழகுதானோ. என்னென்ன மோகமோ இதுவென்ன சாபமோ இதுவே உன் செய்கைதானோ. இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமே ஆனாலும் நான் விடுவனோ. உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உன்னை அடுத்தும் கெடுவனோ. ஓஹோ விது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை. உற்று பார் பெற்ற ஐயா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருளளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
சனிராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் வரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியுடனே பணியொத்த நட்சத்திரங்கள் 27 பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி அகர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனியவள மருவு சிறு மணவை முனுசாமியனை அருள்வதினி உன் கடன்கான். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனிராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் வரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியுடனே பணியொத்த நட்சத்திரங்கள் 27 பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி அகர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனியவள மருவு சிறு மணவை முனுசாமியனை அருள்வதினி உன் கடன்கான். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.